வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் வழிபடக்கூடிய அருள்மிகு பொன்னம்பலநாதர் என்று அழைக்கப்படும் ஸ்வர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் நல்லாத்தூர் என்ற ஊர்ல இருக்கு. இந்த கோவிலுக்கு போறதுக்கான சரியான வழியை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ராஜகோபுரத்தை கடந்து உள்ள வந்துட்டோம். இந்த தலத்துல வந்து ஐந்து நிமிடம் வழிபட்டீங்கன்னா பல்லாண்டு வழிபட்டதற்கான பலன் கிடைக்கும். சுவாசம் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபடலாம். இதுதாங்க கோவிலின் கருவறை. நம்ம கோவில் பிரகாரத்தை சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். சுந்தர விநாயகர் ரொம்பவே அழகா இத்தலத்துல இருக்காரு. முகத்தில் பருக்கள் வடுக்கள் உள்ளவர்கள் சந்தன காப்பு செய்து வழிபடலாம். இந்த பதிவின் தொடக்கத்துல சொன்ன மாதிரி கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபடலாம். ஆங்கிலேயர் ஆட்சியில கடலூர்ல கலெக்டரா இருந்த பக்கோடா என்பவரது மகள் தனது பார்வை வேண்டி இந்த தலத்துல வந்து இறைவனை பூஜித்தார். பலன் கிடைத்ததும் இங்க ஒரு பெரிய மணி இருக்கு பாத்தீங்களா, இந்த மணியை கோவிலுக்காக வாங்கி கொடுத்தாங்க. இந்த மணியின் ஓசை மிக நீண்ட தூரம் கேட்கும். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். இங்குள்ள இறைவன் அக்னியின் சொரூபமாக இருக்கிறார். மிக பழமையான கோவில்ன்றதுனால இந்த கோவிலின் வரலாறை சரியாக யாராலையும் சொல்ல முடியல. ஆனா கோவிலின் அமைப்பும் இங்குள்ள சிற்பங்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. முருகப்பெருமானுக்கு எதிரில தான் இத்தலத்துல கொடிமரமும் இருக்கு. கந்த சஷ்டி பிரம்மோற்சவம் இங்க ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இங்கு முருகனின் மயில் வாகனத்தை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் அழகாக காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். படுது. இங்க நவகிரக சன்னதி இருக்கு, தரிசனம் பண்ணிக்கலாம். இத்தலத்தில் ஆடி தை ஆகிய புண்ணிய காலங்களில் சூரியனுக்கு ஆரஞ்சு நிற ஆடை, கோதுமை வகை உணவுகளை தானமாக அளித்தால் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இங்க நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு முன்பு உள்ள சாளரத்துல இருந்து தல மூலவரை நம்ம தரிசனம் பண்ணலாம்.
சாளரத்திற்கு கீழே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் ஆகியவை உள்ளடக்கிய சர்ப எந்திரம் இங்க இருக்கு. தரிசனம் பண்ணிக்கலாம். அகஸ்தியர் அருளிய பதினைந்து புனித நதிகளில் நீராடிய பலன்களை தரும் துதி இங்க இருக்கு. தேவைப்படுறவங்க வீடியோ பாஸ் பண்ணிட்டு பார்த்து படிச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்ப நம்ம சாளரத்தின் மூலம் இத்தலம் மூலவரை தரிசனம் பண்ணலாம். இங்கு பொன்னம்பலநாதர் ஸ்வர்ணபுரீஸ்வரர் காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். இத்தல மூலவர் அக்னியின் சொரூபம் என்றதுனால இவரை நேரடியா தரிசனம் பண்ண முடியாது. இங்குள்ள சாளரத்தின் மூலமா தான் தரிசனம் பண்ண முடியும். அவரவர் உடல்நிலைக்கு தகுந்தாற் போல தீக்கதிர்கள் இறைவனிடமிருந்து வெளிப்பட்டு நம் உடல் பலமும் மனபலமும் அதிகரிக்கும் என்பது இத்தலத்தில் ஐதீகமாக உள்ளது. ஆனால் அம்மனை தரிசனம் செய்யும் பொழுது அங்கிருந்து நம் இறைவனையும் தரிசனம் பண்ணலாம். இங்குள்ள சிலைகள் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. மார்க்கண்டேயனை காப்பாற்ற யமனை காலால் எட்டி உதைக்கும் கால சம்ஹாரமூர்த்தியும் இத்தலத்தில் இருக்காரு. அதற்கான சாட்சி இங்க இருக்கு பாருங்க. அவற்றை காட்சிப்படுத்தும் விதமா ரொம்பவே அழகா சிற்பங்கள் இருக்கு. இங்க ஆஞ்சநேயர் இருக்காரு, தரிசனம் பண்ணிக்கலாம். மகா மண்டபமான சொக்கட்டான் மண்டபத்தில் இருபத்தி நான்கு இதழ்களுடன் கூடிய மூன்றடுக்கு தாமரை கவிழ்ந்த நிலையில இருக்கும். அந்த மண்டபத்தில் நின்று வழிபாடு செய்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும். ஸ்ரீ அமிர்த வேணுகோபால சுவாமியும் ருக்மணி பாமாவும் இருக்காங்க. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். திரிபுர சுந்தரி அம்மன் காட்சி தருகின்றார், தரிசனம் பண்ணிக்கலாம். அம்மன் பாதத்தின் கீழே மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இங்கு பொன்னம்பலநாதர் ஸ்வர்ணபுரீஸ்வரர் அக்னியின் சொரூபமாக காட்சி தருகின்றார், தரிசனம் பண்ணிக்கலாம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை திறந்திருக்கும். மாலை ஆறு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.